வணக்கம், இது TBN லங்காவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை நாடளாவிய ரீதியில் வைத்தியர்கள் வேலைநிறுத்தம். சமூக ஸ்திரத்தன்மைக்கு போதைப்பொருள் ஒழிப்பு அவசியம், ஜனாதிபதி வலியுறுத்தல். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க மக்கள் இயக்கம் உருவாக்கப்படும். இந்திய உயர் ஸ்தானிகர் ஆலயத்தின் விசேட அறிவித்தல். விச போதைப்பொருள் ஒழிப்புக்காக துரித தொலைபேசி இலக்கம். செம்மணி புதைக்குழிக்கு நீதி வேண்டி போராட்டம். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி காசா மீது இஸ்ரேல் தாக்குதல், ஐநா பொதுச் செயலாளர் கண்டனம். அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நாளை காலை 8 மணி முதல் ஆரம்பமாகும் வகையில் நாடளாவிய ரீதியில் வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்கவுள்ளது. நாட்டின் அனைத்து வைத்தியசாலைகளும் இந்த வேலைநிறுத்தத்தில் கலந்து கொள்ளும் என்று அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி அனைத்து தினசரி சிகிச்சை சேவைகளும் பாதிக்கப்படும் என்று அவர்கள் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் சுகாதார அதிகாரிகள் நியாயமான தீர்வினை வழங்கினால் வேலைநிறுத்தம் குறித்து மீள பரிசீலிக்க தயாராக இருப்பதாகவும் அவர்கள் மேலும் குறிப்பிட்டனர். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க ஒரு வலுவான மக்கள் இயக்கம் உருவாக்கப்படும் என்றும், போதைக்கு அடிமையானவர்கள் மற்றும் போதைப்பொருள் விற்பனையாளர்கள் தங்கள் சட்டவிரோத நடைமுறைகளை நிறுத்த அழைப்பு விடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று வலியுறுத்தினார். சுகததாச உட்புற அரங்கில் நடைபெற்ற ஒன்றுபட்ட ஒரு தேசம் தேசிய மிஷனின் தொடக்க விழாவில் பேசிய அவர், அரசாங்கமும் போலீஸ் திணைக்களமும் தனியாக அதை எதிர்கொள்ள முடியாது என்று கூறி அழிவுகரமான அச்சுறுத்தலை ஒழிப்பதில் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்றார். போதைப்பொருள் கடத்தலை தடுப்பதற்காக போலீஸ், இராணுவம், சுங்கம், குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம், மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் மற்றும் புலனாய்வு சேவைகளை உள்ளடக்கிய ஒரு தேசிய செயல்பாட்டு மையம் நிறுவப்படும் என்று ஜனாதிபதி கூறினார். சமூக ஸ்திரத்தன்மைக்காக போதைப்பொருள் அச்சுறுத்தலை தோற்கடிக்க வேண்டும் என்றும், அதற்காக தானும் அரசாங்கமும் எடுத்துள்ள நடவடிக்கைகள் நிச்சயமாக வெற்றி பெறும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். விச போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் புதிய திட்டமான நாடே ஒன்றுபட்டு தேசிய நடவடிக்கையின் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். போதைப்பொருள் நாட்டை சூழ்ந்துள்ள ஒரு மாயாஜால பேரழிவு என்றும் அதை தோற்கடிக்க தாம் நடவடிக்கை எடுப்பதாகவும், குழந்தைகள், பொது சமூகம் மற்றும் ஒரு தேசம் என்ற வகையில் முழு நாடும் இந்த பேரழிவின் இரையாகி வருவதாகவும் ஜனாதிபதி கூறினார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணை இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தொடங்கியது. கடவுச்சீட்டு பெறுவதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளரிடம் தவறான தகவல்களை சமர்ப்பித்ததாகவும் செல்லுபடியாகும் விசா இல்லாமல் இலங்கையில் வசித்ததாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது.
நடவடிக்கைகளின் போது முன்னாள் அமைச்சர் கமகேவிடம் குற்றச்சாட்டுகள் வாசிக்கப்பட்டன. அங்கு அவர் தான் குற்றமற்றவர் என்று அறிவித்தார். இதனையடுத்து அரச சட்டத்தரணி அகில தர்மதத்தின் வழிகாட்டுதலின் கீழ் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் முன்னாள் அதிகாரி ஹன்சிகா குமாரசிறியிடமிருந்து சாட்சியம் பதிவு செய்யப்பட்டது. பின்னர் நீதிமன்றம் சாட்சியங்களை மேலும் விசாரிப்பதை டிசம்பர் 15ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. சட்டமா அதிபரின் ஆலோசனையின் அடிப்படையில் டயானா கமகே மீது 7 குற்றச்சாட்டுகளின் கீழ் CID இந்த வழக்கை பதிவு செய்தது. ஜூலை 14, 2016 முதல் நவம்பர் 1, 2020 வரை செல்லுபடியாகும் விசா இல்லாமல் இலங்கையில் வசித்தமை, கடவுச்சீட்டு பெறுவதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளருக்கு தவறான தகவல்களை வழங்கியமை ஆகியவை டயானா மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளாகும். இந்தியாவுக்கான விசா, கடவுச்சீட்டு மற்றும் அனைத்து தூதரக சேவைகளும் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தினூடாக எதிர்வரும் 3ஆம் தேதி முதல் நேரடியாக முன்னெடுக்கப்படவுள்ளது. கொழும்பிலுள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம், கண்டியில் உள்ள உதவி உயர்ஸ்தானிகர் ஆலயம் மற்றும் யாழ்ப்பாணத்தில் உள்ள துணை தூதரகம் ஆகியவற்றினால் குறித்த சேவைகள் முன்னெடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விஷ போதைப் பொருட்களை ஒழிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ள முழு நாடுமே ஒன்றாக எனும் தேசிய செயற்பாட்டுக்கு இணையாக தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவினால் 24 மணி நேரம் இயக்கும் துரித தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்குழுவின் கோரிக்கையின் பேரில் அறிமுகப்படுத்தப்பட்ட 1818 என்ற துரித தொலைபேசி இலக்கம் மூலம் நாட்டின் எந்த ஒரு இடத்திலும் நடைபெறும் போதைப்பொருள் கடத்தல், விநியோகம் அல்லது அது தொடர்பான சந்தேகத்துக்குரிய செயற்பாடுகள் பற்றிய சரியான தகவல்களை பொதுமக்கள் வழங்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி காசா மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியதற்கு ஐநா பொதுச் செயலாளர் கண்டனம் தெரிவித்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 46 குழந்தைகள் உட்பட 104 பேர் உயிரிழந்தனர். காசாவின் தெற்கில் உள்ள ரஃபாவில் ஹமாஸ் குழுவினருக்கும் இஸ்ரேல் ராணுவத்துக்கும் இடையே இடம்பெற்ற தாக்குதலில் இஸ்ரேல் வீரர் ஒருவர் கொல்லப்பட்டதை அடுத்து காசா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. மீண்டும் பல செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து TBN Lanka செய்திகளுடன் இணைந்திருங்கள்.